சிலுவையினால மிகப்பெரிய மாற்றம் நமக்கு உண்டாயிருக்கிறது. சிலுவைக்கு முன்னிருந்த காலமும் சிலுவைக்கு பின்னிருந்த காலமும் பயங்கர மாற்றங்கள் நடந்திருக்கிறது. அதுல ஒண்ணு என்னன்னா, நீதி நமக்கு எப்படி கிடைத்திருக்கிறது, நாம் எப்படி நீதிமான்கள் என்று அழைக்கப்படுகிறோம். சிலுவைக்கு முன்னாடி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். உபாகமம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டபடியே நாம் அவர் சமூகத்தில் இந்த எல்லா கட்டளைகளின்படியும் செய்ய சாவதானமாய் இருந்தால் நமக்கு நீதியாய் இருக்கும் என்று சொல்வாயாக. கர்த்தர் சொல்றது எல்லாம் நீ செஞ்சீன்னா அது உனக்கு நீதியாய் இருக்கும். அப்ப நீதி என்பதை சம்பாதிக்கப்பட வேண்டும். நீ நீதிமான் என்று அழைக்கப்பட வேண்டும் என்றால், உனக்கு நீதி உண்டாக வேண்டும் என்றால் கர்த்தர் சொன்னதை எல்லாம் நீ செய்து முடிக்க வேண்டும். இப்படித்தான் சிலுவைக்கு முன் இருந்தது. ஆனால் சிலுவைக்கு பின் நமக்கு என்ன கிடைத்திருக்கிறது? ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. நீதியாகிய ஈவின் பரிபூரணம். இங்கே சிலுவைக்கு பின்பாக நீதி ஈவாக கொடுக்கப்படுகிறது. ஈவு என்றால் கிஃப்ட்னு அர்த்தம், பரிசு என்ற அர்த்தம். இங்கே நீதி கொடுக்கப்படுகிறது, நீங்கள் பெற வேண்டும். அங்கே நீதியை அடைவதற்கு நீங்கள் கிரியை செய்ய வேண்டும். சிலுவைக்கு முன்னாடி நிறைய கீழ்ப்படிஞ்சு, அதுவும் தொண்ணூத்தொன்பது சதவீதம் கீழ்ப்படிஞ்சு ஒரு சதவீதம் மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க நீதிமான்கள் ஆக முடியாது. ஆனால் இங்கேயோ பாவிகளாக இருந்து பாவத்தில் மரித்து கிடந்து பாவத்தில் மரித்து கிடந்த நம்மை அவர் நீதிமான்களாக்கி நீதியாகிய ஈவின் பரிபூர்ணத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இங்கே நாம் என்ன செய்யணும் தெரியுமா? விசுவாசத்தில் நீதியை பெற்றுக்கிட்டா போதும். Just receive righteousness by faith. சிலுவையினால் உண்டான மிகப்பெரிய நன்மை, நான் நீதிமான் என்று விசுவாசித்தால் நான் நீதியை பெற்றுக்கொள்கிறேன். பவுல் சொல்கிறார், கிரியையினால் அல்ல விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். It is a gift from God. தேவனிடத்திலிருந்து நமக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய கிஃப்ட். ஒருவேளை உங்கள் மனசுலேயே நீங்கள் வந்து பாவி, நான் நீதிமான் இல்லைன்னு இது வரைக்கும் ஒரு போராட்டத்தில் இருந்தீங்கன்னா, இன்னைக்கு வேதம் சொல்லுகிறது, சிலுவையில் இயேசு நமக்காக பாவமானதினாலே நாம் அவருடைய நீதியை பெற்றிருக்கிறோம். அந்த நீதி ஈவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கெல்லாம் அந்த நீதி கிடைக்கிறது? அவரை விசுவாசிக்கிற அத்தனை பேருக்கும். நீங்கள் இயேசுவை விசுவாசிக்கிறதுனாலே நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தை பெற்றிருக்கிறீர்கள். அதை பெற்றுக்கொள்ளுங்கள், அனுபவியுங்கள். நீங்கள் உங்களை நீதிமான்களாய் பாருங்கள். நீதிமான்களாய் பார்த்தால் நீங்கள் நீதி செய்வீர்கள். நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். சிலுவையில் இயேசு நமக்காக மரித்ததினாலே பாவிகள் என்று அழைக்கப்பட்டிருந்த நாம் இப்பொழுது நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தை பெற்று நீதிமான்கள் என்கிற ஸ்தானத்திற்கு வந்திருக்கிறோம். You are the righteousness of God. நீங்களே தேவனுடைய நீதியாக இருக்கிறீர்கள். நாம் தேவனுடைய நீதியாகும்படி பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். இயேசு சிலுவையில் மரித்ததுனால நீங்களும் நானும் நீதிமான்கள். அந்த ஸ்தானத்திலிருந்து ஒரு நாளும் கீழே இறங்காதீங்க. வேதம் உங்களை நீதிமான்கள் என்று அழைக்கிறது. மனுஷங்க உங்களை பற்றி என்ன சொன்னாலும் don't worry.
God calls you as a righteous man. தேவன் உங்களை நீதிமான்கள் என்று அழைக்கிறார். இன்றிலிருந்து சிலுவையை தியானிக்கும் போதெல்லாம் என்னை நீதிமானாக்கின சிலுவைக்காக நன்றி என்று சொல்லுங்கள். நீதி செய்வீர்கள், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.